ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊர் பெயர்களின் மரூஉ தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த டாப்பிக்லேருந்து கண்டிப்பாக ஒன் ஆர் டூ கொஷின்ஸ் வந்து வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மயிலாப்பூர் மயிலை, வண்ணாரப்பேட்டை வண்ணை, பூவிருந்தமல்லி பூந்தமல்லி, சைதாப்பேட்டை சைதை, மன்னார்குடி மன்னை, நாகப்பட்டினம் நாகை, வானவன் மாதேவி மானாம்பதி, புதுக்கோட்டை புதுகை, புதுச்சேரி புதுவை, திருச்சிராப்பள்ளி திருச்சி, கும்பகோணம் குடந்தை, சோழநாடு சோநாடு, உதகமண்டலம் ஊட்டி உதகை, பைம்பொயில் பம்புலி, கோவன்புத்தூர் கோயம்புத்தூர் கோவை, மன்னார்குடி மன்னை, தேவக்கோட்டை தேவோட்டை, செங்கற்பட்டு செங்கை, திருநின்றவூர் திண்ணனூர், ஆற்றூர் ஆத்தூர், கருவூர் கரூர், கொடைக்கானல் கோடை, மணப்பாறை மணவை, விருதுநகர் விருதை, பரமக்குடி பரம்பை, சங்கரன்கோவில் சங்கை, அம்பாசமுத்திரம் அம்பை, அறந்தாங்கி அறந்தை, அலங்காநல்லூர் அலங்கை, சிங்களந்தாபுரம் சிங்கை, சிங்காநல்லூர் சிங்கை, மயிலாடுதுறை மயூரம். இந்த தேர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் ரிப்பீட்டட் கொஷின் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது நான் ஊர் பெயர்கள் மரூஉ, இதில் இருந்து கண்டிப்பாக வரும். ஆனால் ஃபஸ்ட்டு தேர்ட்டி மட்டும் ரிப்பீட்டட் கொஷின்ஸு, டிஎன்பிஎஸ்சியில் அடிக்கடி கேட்ட கொஷின்ஸு. வாங்க நெக்ஸ்ட் இருக்கிறத பார்க்கலாம். சேந்தமங்கலம் சேந்தை, சோழிங்கநல்லூர் சோளிங்கர், திருவண்ணாமலை அருணை, கருந்தட்டைக்குடி கரந்தை, கரிவலம்வந்தநல்லூர் கருவை, ராமநாதபுரம் முகவை, நாகர்கோவில் நாஞ்சி, மயிலாடுதுறை மாயூரம், திருத்தணி தணிகை, வேதாரண்யம் வேதை, திருச்செந்தூர் செந்தூர், திருச்சிரலை, தர்மபுரி தகடூர், உசிலம்பட்டி உசிலை, காஞ்சிபுரம் காஞ்சி, பாளையங்கோட்டை பாளை, ஸ்ரீவைகுண்டம் ஸ்ரீவை, சேதுராயன்புத்தூர் சேராத்தூர், திருக்குருகூர் குருகை, உறையூர் உறந்தை, திருவாரூர் ஆரூர். மொத்தம் டோட்டலாக வந்து நம்ம ஃபிஃப்டிக்கு மேலே வந்து ஊர் பெயர்களின் வந்து மரூஉ பார்த்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதிலிருந்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஆர் டூ கொஷின்ஸ் வந்து வரும். இந்த வீடியோ வந்து மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.